பாப்பா, பாப்பா, எந்திரிடா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு.
ம், சரி.
எந்திரிமா. இந்தா.
அம்மா, அப்பா எங்கம்மா?
என்னம்மா?
சென்னைக்கு போயிருக்காங்க, சீக்கிரமா வந்துடுவாங்கன்னு சொன்னீங்க, இன்னும் காணோம்.
வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கும் செல்லம். நீ ஸ்கூலுக்கு கிளம்பு, அம்மா கேட்டு சொல்றேன்.
சரிம்மா.
சரி.
உன் கூட வாழ்றதுக்கு பதிலா எங்கேயாவது போய் பிச்சை எடுக்கலாம்.
எடுக்க வேண்டியது தானே, யார் வேணான்னு சொன்னா? இப்ப மட்டும் என்ன கோடீஸ்வரனாவா இருக்கும்?
நீ இப்படியே பேசிட்டே இரு, ஒரு நாள் உன்னைய விட்டு எங்கேயாவது போக போறேன், அப்போ தெரியும் உனக்கு.
போங்க, நானும் என் புள்ளையும் எப்படியாவது வாழ்ந்துருவோம். பணத்தை எல்லாம் கொடுத்து ஏமாந்துட்டு இருக்கீங்க, கேட்டா கோவம் வருது.
பாரு, ஒரு நாள் கண்டிப்பா போக தான் போறேன், அப்ப யோசிப்ப.
ஐயா, எனக்கு ஒரு வேலை இருந்தா தாங்கய்யா.
வேலையா? இங்க இருக்கிறவங்களுக்கே வேலை சரியா இருக்கேம்மா.
ஐயா, ஏதாவது உதவி பண்ணுங்கய்யா ப்ளீஸ்.
சரி, நாளைக்கு காலையில ஏழு மணிக்கு வந்துருங்க.
ஏழு மணிக்கா?
ஆமாமா, ஏழு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வேலை பார்க்கணும், சரியாமா?
ஐயா, என் பொண்ண ஸ்கூலுக்கு அனுப்பணும். அவ எட்டரைக்கு தான் போவா, நாலரைக்கு வந்துருவா.
சரி.
தப்பா நினைக்காதீங்க, ஒரு ஒன்பது மணில இருந்து நாலு மணி வரைக்கும் வரட்டுமா?
நீ கடை வச்சிருக்கியா இல்ல நான் வச்சிருக்கேனானே தெரியல.
ஆ ஐயா.
கிளம்பு போமா. வேலை கேட்க வேண்டியது கொடுத்தா இஷ்டத்துக்கு வரேன்னு சொல்ல வேண்டியது.
அங்க இருக்கிறதெல்லாம் எடுத்து வைங்கம்மா.
தம்பி, அப்பா இல்லையா?
இல்லக்கா, அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க. அக்கா, ஏதாவது உதவி வேணுமா? மளிகை சாமான் ஏதாவது கடனா வேணுமா?
இல்ல, அப்படி எதுவும் வேண்டாம்.
வேற எதுவும்?
தம்பி, உங்க கடையில எனக்கு எதுவும் வேலை கிடைக்குமா?
வேலையா?
ஆமாப்பா, வெளிய வேலைக்கு பெண்கள் தேவைன்னு போர்டு பார்த்தேன். என்ன தம்பி யோசிக்கிறீங்க?
இல்ல, நீங்க எங்க இருக்கீங்க?
இங்க பக்கத்துல தான் இருக்கேன், பயப்படாதீங்கப்பா, எதையும் ஏமாத்த மாட்டேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல. சரி, நீங்க நாளைக்கே வாங்க, அப்பா கிட்ட நான் பேசுறேன்.
ரொம்ப thanks தம்பி.
காலையில ஒரு ஒன்பதரைக்கு வந்துருங்க.
சரிங்க.
போறதுக்கு நைட்டு எட்டு மணிக்கு மேல ஆயிடும், பரவாயில்லையா?
எட்டு மணியா? நானும் என் பொண்ணும் தான் வீட்ல இருக்கோம். அவ ஸ்கூல் முடிச்சிட்டு நாலரை மணிக்கு வருவா.
அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. நாலரை மணிக்கு மேல இன்னொருத்தரை வேலைக்கு வைக்க முடியாதுல்ல.
சரிங்க.
தம்பி, அவங்க என்ன கேட்டாங்க?
வேலை கேட்டு வந்தாங்கக்கா.
யாருக்கு? அவ கணவருக்கா?
இல்ல, அவங்களுக்கு தான் கேட்டாங்க.
அவளுக்கா?
அவங்கள உங்களுக்கு தெரியுமாக்கா?
ஆ, நல்லா தெரியும் தம்பி. அவ பேர் லக்ஷ்மி. ஆனா என்னாச்சுன்னு தெரியலையே.
பார்க்க பாவமாவும் இருந்துச்சுக்கா.
ம், பில் போட்டுருங்க. என்னாச்சு லக்ஷ்மிக்கு?
ஜோதி அக்கா எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்க்கா.
அப்படியா? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை சூப்பர் மார்க்கெட்ல பார்த்தேன்.
அக்கா
என்னாச்சு லக்ஷ்மி உனக்கு? சொல்லுமா, என்னாச்சு? ஏன் வேலைக்காக கடக்கடையா அலைஞ்சுகிட்டு இருக்க?
அக்கா எங்க ரெண்டு பேருக்குள்ள கொஞ்ச மாசமாவே சண்டை வந்துகிட்டே இருந்துச்சு. நான் பேசுறது அவருக்கு பிடிக்கல, அவர் பேசுறது எனக்கு பிடிக்கல. வீட்டுக்குள்ள கொஞ்சம் கூட சமாதானமே இல்ல.
சண்டையா?
ஆமாக்கா, அவரும் லட்சக்கணக்குல பணத்தை யாரையோ நம்பி கொடுத்து ஏமாந்துட்டாரு. கடன் கொடுத்தவங்கெல்லாம் தினமும் வீட்ல வந்து ஒரு மாதிரி பேசுறாங்க. சொன்னா அவர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. இதனாலேயே எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை அதிகமாயிடுச்சு. எப்ப பார்த்தாலும் நான் வீட்டை விட்டு போயிடுவேன் பாத்துக்க, நான் வீட்டை விட்டு போயிடுவேன் பாத்துக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. நானும் சும்மா மிரட்டாதீங்க, நீங்க போனாலும் ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டேன். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் சொல்லாம கொள்ளாம எங்கேயோ போயிட்டாருக்கா. நானும் போனுக்கு மேல போன் அடிச்சு பார்த்தேன், எடுக்கவே மாட்டேங்கிறாரு. இப்ப எங்க இருக்காருன்னு கூட தெரியலக்கா.
உன் பொண்ணு அவரை கேப்பாள்ல, அப்பா எங்கன்னு?
ஆமாக்கா, தினமும் கேக்குறா. வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காரு, சீக்கிரமா வந்துருவார்னு சொல்லி சமாளிக்கிறேன். ஆனா அதுவும் எவ்ளோ நாளைக்குன்னு தெரியல. இப்ப வர வர வாழவே பிடிக்கலக்கா. என்ன செய்ய, என் பொண்ணுக்காக தான் உயிர் வாழ்றேன்.
இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட நீ ஒண்ணுமே சொல்லலையேம்மா.
ஏற்கனவே உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். மறுபடியும் என் கஷ்டத்தை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்த வேண்டான்னு பார்த்தேன்க்கா.
இதுல என்னம்மா கஷ்டம் இருக்கு? இத பாரு லக்ஷ்மி, கவலைப்படாத. நீ சந்திக்கிற பிரச்சனை சீக்கிரமாவே மாறும்.
அந்த நம்பிக்கை எனக்கும் இருந்துச்சு. ஆனா இப்ப இல்லக்கா.
நம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது லக்ஷ்மி. யாரெல்லாம் ஆண்டவரை நம்புறாங்களோ அவங்கள கட்டாயம் அவர் விடுவிப்பாரு. உனக்கும் இந்த பிரச்சனையிலிருந்து கட்டாயம் விடுதலை கிடைக்கும். உன்னோட சூழ்நிலைமையும் மாறும். லக்ஷ்மி, வாழவே பிடிக்கலன்னு நீ சொல்றல்ல, உன்னை வாழ வைக்க தன்னோட உயிரையே தந்த இயேசு இருக்காருமா. நான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கேன்ல, நீ சந்திக்கிற எல்லா பிரச்சனைக்காக தான் இயேசு சிலுவையில தன்னோட உயிரையே கொடுத்தாருமா. அத முதல்ல மனசளவுல நீ நம்பணும். இயேசுவ சிலுவையில் அறையும் போது அவர் கூடவே இருந்தவங்க, அவரால நன்மை பெற்றவங்க கூட அப்ப அவர் கூட இல்ல. இயேசு தனியாத்தான் இருந்தாரு. எதுக்கு தெரியுமா? உன்ன மாதிரி தனிமையில பாதிக்கப்படும் போது அந்த வேதனை எப்படி இருக்குங்கிறது இயேசு அன்னிக்கே அனுபவிச்சிட்டாருமா. உன்னை தனியாவே இருக்க விட மாட்டாரு, உன் கூடவே அவர் இருக்காரு.
அதே நேரம் உன்கிட்டயும் தப்பு இருக்கு லக்ஷ்மி. ஏற்கனவே உன் கணவர் பணத்தை இழந்த வருத்தத்துல அவர் இருக்காரு. அவர்கிட்ட போய் மறுபடியும் கோவப்படுற மாதிரி நீ பேசுனா அது நல்லா இருக்குமா? விரக்தியில இருக்கிற அவரு தப்பான முடிவு சொல்லும்போது நீ அவருக்கு பக்குவமா எடுத்து சொல்லியிருக்கணும். ஆறுதலா நாலு வார்த்தை பேசியிருக்கணும். ஆனா நீ எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்தி விட்டுட்ட. நீ இப்ப வருத்தப்படுற. என்னைக்குமே நிழலோட அருமை வெயில்ல தான் தெரியும். ரெண்டு பேரும் அமைதியா உட்கார்ந்து பேசியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. குடும்பத்துல தேவையில்லாத வார்த்தையை விடும்போதுதான் குடும்பம் உடைக்கப்படுது. கிட்டத்தட்ட உன் குடும்பமும் அப்படிதான் இருக்கு லக்ஷ்மி. நீ கவலைப்படாதம்மா. உனக்கு மறுபடியும் நான் சொல்றேன், ஏசு இருக்காரு. அவர்கிட்ட போய் நீ மனம் விட்டு பேசு. ஒருவேளை நீ செஞ்ச சில தவற ஆண்டவர் உனக்கு சுட்டி காண்பிக்கலாம். உடனே என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் பேசுன இந்த வார்த்தையை நீங்க மன்னிச்சிருங்க, நான் செஞ்ச இந்த காரியத்தை நீங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு அவர்கிட்ட மன்னிப்பு கேளு. இரக்கமுள்ள ஆண்டவர் கட்டாயம் உன்னை மன்னிப்பாரு. அதே நேரத்துல உன் கணவரை மறுபடியும் உன்கிட்ட கூட்டிட்டு வருவாரு. உன் தேவைகளை சந்திப்பாரு. நீ கவலைப்படாத லக்ஷ்மி. இந்தா, இத உன் வீட்டு செலவுக்கு வச்சுக்கோ.
ஐயோ வேண்டாம்க்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா.
என்ன உன் கூட பிறந்த அக்கா மாதிரி நினைச்சுக்க. இந்தா புடி.
ரொம்ப நன்றிக்கா.
<laughs> நன்றி எல்லாம் எதுக்குமா? வீட்ல போய் கட்டாயம் ஜெபம் பண்ணு. ம் ம்.
சரிக்கா.